இப்னு அப்பாஸ் ரலில்லா இல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஒரு முறை நபிசுலா அவர்களிடம் வானவர் ஜிப்ரீல் அலி அவர்கள் அமர்ந்திருந்தபோது போது தமக்கு மேலிருந்து ஒரு சப்தம் வருவதை அவர் கேட்டார் அப்போது வானத்தை அண்ணாந்து பார்த்த ஜிப்ரீல் அலிஹாம் அவர்கள் இதோ வானில் இதுவரை திறக்கப்படாத ஒரு கதவு இப்போது திறக்கப்பட்டிருக்கிறது அதன் சப்தமே இப்போது கேட்டது என்று கூறினார் அந்த கதவு வழியாக ஒரு வானவர் இறங்கி நபி அவர்களிடம் வந்தார் அப்போது ஜி அவர்கள் இதோ இந்த வானவர் இப்போதுதான் பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறார் இதற்கு முன் எப்போதும் அவர் பூமிக்கு இறங்கியதே இல்லை என்று கூறினார் அவ்வானவர் சலாம் குறிவிட்டு உங்களுக்கு முன் எந்த இறை தூதருக்கும் வழங்கப்பெற்றிராத இரு ஒளிச்சுடர்கள் உங்களுக்கு வழங்கப்பெற்றுள்ளன அவை அல் ஃபாத்தியா அத்தியாயமும் அல் பக்கரா அத்தியாயத்தின் இறுதி வசனங்களுமே ஆகும் அவற்றிலுள்ள எதை நீங்கள் ஓதினாலும் அது உங்களுக்கு வழங்கப்பெறாமல் இருப்பதில்லை என்று அவ்வானவர் கூறினார்